எமக்கு பல உறவுகளை அல்லாஹு தாலா எமக்கு ஆக்கி வைத்திருக்கிறான். இந்த உலகத்திலே தாய் தந்தை என்ற உறவு இருக்கிறது. அதே போன்று பிள்ளை என்ற உறவு முறை இருக்கிறது, மனைவி என்ற உறவு முறை இருக்கிறது, தந்தையினூடாக வந்த உறவு முறைகள் இருக்கிறது, தாய் வழியாக வந்த உறவு முறைகள் இருக்கிறது. அதே போன்று நாங்கள் திருமணம் முடித்து எங்களுடைய பிள்ளைகள் திருமணம் முடித்து செல்கின்ற பொழுது பிள்ளைகள் ரீதியாக வந்த பேரப்பிள்ளை, இப்படியெல்லாம் பல உறவு முறைகள் எங்களுக்கு மத்தியிலே வந்தேறிக் கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கத்தக்க நாங்கள் பல உறவு முறைகளை எல்லாம் அழைத்து இருக்கத்தக்க அல்லாஹும் அவருடைய தூதரும் எங்களுக்கு ஒரு உறவு முறையை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த உறவு முறையை நீங்கள் பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் சொல்லுகின்ற அளவுக்கு அந்த உறவு முறை இருக்கிறது. நாங்கள் அந்த உறவு முறையை எப்படியெல்லாம் பார்க்கிறோம் என்றால், அல்லாஹு தாலா திருமறையிலே சொல்லுகிறான், வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ. நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனுக்கு எந்த ஒன்றையும் இணை வைக்காதீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். ஏகத்துவத்தை, தௌஹீதை அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு அவனுக்கு ஒப்பாக எந்த ஒன்றையும் நீங்கள் இணை கற்பிக்காதீர்கள், ஒத்து பேசாதீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு சில உறவு முறைகளை நீங்கள் பேணி நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறான். தாய் தந்தையர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள், வழிப்போக்கர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள், உறவினர்களான அண்டை வீட்டார்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள், உறவினர்கள் அல்லாத அண்டை வீட்டார்களுக்கும் நீங்கள் உபகாரம் செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா திருமறையிலே சொல்லுகிறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவை அல்லாஹு தாலா என்னை வணங்குங்கள், இணை வைக்காதீர்கள் என்று சொல்லி அதிலே சில பட்டியல்களோடு அல்லாஹு தாலா இணைத்து இவர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள் என்று சொல்லி அதிலே அண்டை வீட்டார்களை அல்லாஹு தாலா எங்களுக்கு அவர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள் என்று சொன்னால் அந்த அண்டை வீட்டார்கள் எப்படியாப்பட்டவர்கள், அவர்களோடு நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அந்த அண்டை வீட்டார்களுக்கு நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொருவரோடும் அந்த அண்டை வீட்டார்களோடு எப்படி நடக்கிறோம் என்பதனை ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். எங்களுடைய அண்டை வீட்டார்களை பற்றி யாராவது ஒருவர் கேட்டால் நாங்கள் என்ன சொல்லுகிறோம்? இது எங்கட பக்கத்து வீட்டுக்காரன், இது எங்கட பக்கத்து வீட்டுக்காரன், ஏதோ தெருவிலே வாங்கியதை போன்று, சந்தையிலே வாங்கியதை போன்று, தெருவிலே புரட்டி எடுத்ததை போன்று அந்த அண்டை வீட்டானை நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். அந்த அண்டை வீட்டான் எப்படியாப்பட்டவன் என்று நாங்கள் கேட்டால் ஏதோ ஒரு தெருவிலே கிடந்ததை போன்று, ஒரு சந்தையிலே வாங்கிய ஒரு பொருளை போன்று அந்த அண்டை வீட்டானுக்கு நாங்கள் மரியாதை கொடுக்கிறோம். ஆனால் அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், என்னை வணங்குங்கள், எனக்கு இணை கற்பிக்காதீர்கள் என்று சொல்லிவிட்டு சில பட்டியலிலே உறவினர்களான அண்டை வீட்டார்களையும் உறவினர்கள் அல்லாத அண்டை வீட்டார்களுக்கும் நீங்கள் உபகாரம் செய்யுங்கள் என்று அல்லாஹு தஆலா திருமறையிலே சொல்லுகிறான் என்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, அப்ப இந்த அண்டை வீட்டார்களுக்குள்ளே என்ன இருக்கிறது? அந்த அண்டை வீட்டார்களுக்குள் என்ன இருக்கிறது? ஏன் அல்லாஹு தஆலா இப்படி சொல்லுகிறான் என்பதை நானும் நீங்களும் ஒரு கணம் சிந்திக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் தன் அண்டை வீட்டாரை கண்ணியப்படுத்தட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வை யார் ஏற்றி இருக்கிறார்களோ, மறுமை நாளை யார் ஏற்றி இருக்கிறார்களோ, அப்படியாப்பட்டவர்கள் தன்னுடைய அண்டை வீட்டார்களை கண்ணியப்படுத்தட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளோடு ஒப்பிட்டு, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டதோடு ஒப்பிட்டு சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அந்த அண்டை வீட்டார்களுக்குள் என்ன இருக்கிறது? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அண்டை வீட்டார்களை பற்றி சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். உங்களுடைய அண்டை வீட்டார்களை பற்றி சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யோசனை வருகிறது, எப்படி தெரியுமா? இந்த அண்டை வீட்டார்களுக்கு வாரிசு சொத்துரிமை இருக்கிறது, இதையும் தூதர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுக்குமாறு ஏவி விடுவார்களோ, இவர்களுக்கும் கொடுங்கள் என்று சொல்லி விடுவார்களோ என்று எண்ணும் அளவுக்கு அவர்கள் அண்டை வீட்டார்களை பற்றி சொல்லிக் கொண்டே இருந்தார்கள் என்ற செய்திகளை பார்க்கிறோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அண்டை வீட்டார்கள் என்பவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. எம்மை பொறுத்த வரைக்கும் ஏழ்மையான ஒரு அசிங்கமானவர்களாக நாங்கள் நினைக்கலாம், அருவருக்கத்தக்கவர்கள் என்று நாங்கள் நினைக்கலாம். எங்களிடத்திலே பணம் இருக்கிறது, எங்களுடைய அண்டை வீட்டார்கள் ஒரு ஏழையாக எளிமையாக இருப்பதால் அவர்களை நாங்கள் ஏளனமாக கருத்தில் கொள்ளலாம். ஆனால் எங்களுடைய கஷ்டம் என்று வருகின்ற பொழுது, ஒரு துன்பம் என்று வருகின்ற பொழுது, அல்லது நல்லது கெட்டது என்று எங்களுடைய வீட்டிலே ஏதாவது ஒன்று நடக்கின்ற பொழுது, முதல் முதலாக எங்களுக்கு உதவக்கூடியவர்கள் இந்த அண்டை வீட்டார்கள் தான். முதலாவதாக உதவக்கூடியவர்கள் அண்டை வீட்டார்களாகத்தான் இருக்கிறார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு உதாரணமாக ஒன்றை எடுத்துக்கொள்வோம். நாங்கள் எல்லாம் ஆண்களாக இருக்கிறோம். ஆண்களாக இருக்கிற நாங்கள் வெளிநாடு செல்ல வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். தொழிலுக்கு, ஊருக்குள்ளே தொழிலுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்படலாம். அதே போன்று பஜாரிலே எங்களுடைய கடை இருக்கிறது, அதற்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்படலாம். வியாபாரத்திற்காக வேண்டி செல்ல வேண்டிய நிலை ஏற்படலாம். இப்படியாப்பட்ட நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது நாங்கள் அவர்களை விட்டு, எங்களுடைய மனைவி, எங்களுடைய பிள்ளைகள் அனைவரையும் விட்டுவிட்டு வியாபார நோக்கத்திற்காக வேண்டி நாங்கள் சென்று விடுவோம். இப்படியாப்பட்ட நேரத்திலே எங்களுடைய ஒரு பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று ஆகிவிட்டால், ஒரு சுகமில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய பிள்ளைக்கு ஏதோ ஒரு சுகம் இல்லை என்று சொன்னால் எங்களுடைய மனைவி முதலாவதாக துடி துடித்து நிற்பாள். என்ன காரணம்? பிள்ளைக்கு சுகம் இல்லை, என்ன செய்வது ஏது செய்வது என்று அந்த மனைவிக்கு தோணாது. எது செய்யலாம்? கணவனுக்கு கோல் அடிக்கிறதா, எங்களுடைய உம்மா பாப்பாக்கு கோல் எடுக்கிறதா, உறவினர்களுக்கு அழைப்பு சொல்லுவதா என்ற எண்ணம் கூட வராது. என்ன காரணம்? புள்ள துடி துடிச்சிட்டு இருக்கிறா, ஏதாவது ஒன்று ஏற்பட்டு விட்டது. இப்படியாப்பட்ட ஒரு நேரத்துல என்ன செய்வா அந்த மனைவி? எங்களுடைய உறவினர்களும் அல்ல, உறவினர்கள் அல்லாத ஒரு அண்டை வீட்டார்கள் தான் இருக்கிறார்கள். இப்படியாப்பட்ட ஒரு தருணத்துல என்ன செய்வா? முதலாவதா கணவனுக்கும் கோல் எடுக்க மாட்டா, உறவினர்களுக்கும் சொல்ல மாட்டா, தாய் தந்தையர்களுக்கும் சொல்ல மாட்டா. முதலாவதாக தன்னுடைய வீட்டுக்கு முன்னால் யாருடைய வீடு இருக்கிறதோ அந்த வீட்டுக்கார மாமியிடத்திலே ஓடோடி சொல்லுவாள், அல்லது மற்றொரு பிள்ளையை அழைத்து வரும்படி சொல்லுவாள். உம்மா அவசரமா வரட்டா, உம்மா உங்களை அவசரமா வரட்டாம். என்ன காரணம்? அவளும் எந்த வேலையை செய்து கொண்டிருந்தாரோ, உடுப்பு துவைத்துக் கொண்டிருக்கலாம், சமைத்துக் கொண்டிருக்கலாம், ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருக்கலாம். அவசரமாக வரும்படி சொல்லி இருக்கிறாள். முதலாவதாக கையை கழுவிவிட்டு இருந்த ஆடையோடு இன்னொரு மேலாடையை போட்டுக்கொண்டு ஓடோடி வருவது யாரு? அந்த பக்கத்து வீட்டுக்காரர்கள் தான். அந்த பக்கத்து வீட்டுக்காரர்கள் தான் முதலாவதாக ஓடி வருகிறார்கள். முதலுதவி செய்வதற்கு முதலாவதாக வாரது யாரு? எங்களுடைய தூரத்திலே இருக்கின்ற பணக்கார சகோதரர்கள் அல்ல, பணக்கார சகோதரிகள் அல்ல. முதலாவதாக வருவது யாரென்று தெரியாது, வந்ததால் தெரிந்தது, பக்கத்திலே வீடு கட்டியதால் அறிமுகமானவர்கள். எங்களுக்கு உறவு முறை கிடையாது, உறவினர்கள் அல்லாத அண்டை வீட்டார்கள். ஓடோடி சென்று சொன்னேன், என்னுடைய பிள்ளைக்கு சுகமில்லாமல் இருக்கிறது, வந்து கொஞ்சம் பாருங்க என்று சொன்னேன். அதனால அவங்க வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு சொன்னாங்க, முதல் உதவியை செய்தார். ஒரு அனுபவமான ஒரு நடுத்தரமான வயசுடைய ஒரு மாமி வந்து முதல் உதவியை செஞ்சுட்டு, நீங்க இப்ப அவசரமா வைத்தியசாலைக்கு கொண்டு போங்கன்னு சொன்னா அந்த மனைவி என்ன பாடுபடுவா? யாருமே இல்லையே, உறவினர்கள் எல்லாம் பெரியதொரு செல்வந்தர்கள், ஆனால் தூரத்திலே இருக்கிறார்கள், கைக்கு எட்டாது. இப்படியாப்பட்ட நேரத்தில் அவ என்ன சொல்லுவா? பக்கத்து வீட்டுக்கார மாமி சொல்லுவா, பரவாயில்ல நீங்களும் ரெடி ஆகுங்க, நானும் வாரன், ஒரு முச்சக்கர வண்டி எடுத்துக்கொண்டு வைத்தியசாலைக்கு போவோம் என்று அந்த பக்கத்து வீட்டுக்கார மாமி தான் முதலாவதா வருவா. அவ கொண்டு போய் வைத்தியசாலையில சேர்ப்பா. முதல் உதவி அங்க வைத்தியரிடத்திலால வைத்தியம் செய்யப்படும். அதுக்கு பிறகு வீட்டை வருவா. வீட்டை வந்ததுக்கு பிறகுதான் எல்லாருக்குமே சொல்லுவோம். எங்கட உறவினர்கள் அனைவருக்குமே எப்ப சொல்றது? எல்லாம் நடந்து முடிஞ்சதன் பிறகு, வைத்தியம் எல்லாம் செய்ததன் பிறகு, குணமாகியதன் பிறகு, நல்ல நிலைக்கு வந்ததன் பிறகுதான் எங்களுடைய பெரியதொரு செல்வந்த உறவுகள் எல்லாம் ஆங்காங்கே இருந்து கொண்டு இறுதி நேரத்திலே சுகம் விசாரிக்க வருவார்கள். சுகம் விசாரிக்க வாரது யாரு? இறுதி நேரத்துல வாராங்க. ஆனா ஒரு கஷ்டமான ஒரு நேரம், ஒரு இக்கட்டான ஒரு நேரம், உதவி செய்வதற்கு யாருமே இல்லாத அங்கலாய்த்து கொண்டிருக்கின்ற நேரம், இப்படியாப்பட்ட நேரத்துல எங்களுக்காக வேண்டி முதலாவதாக எங்களுக்கு முதல் உதவி செய்தது யார்?
யாரென்று தெரியாது, அறிமுகம் அல்லாத ஒரு அண்டை வீட்டார்கள். இப்படி இந்த அளவுக்கு ஒரு விசுவாசமாக நடந்து கொள்ளக்கூடிய அண்டை வீட்டார்களுக்கு நாங்க எப்படி செஞ்சு நடக்கிறோம், எப்படி நாங்க அவர்களோடு நடந்து கொண்டிருக்கிறோம், அந்த அண்டை வீட்டார்களுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியம் என்ன, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மதிப்புகளை நாங்கள் எப்படி கொடுக்கிறோம் என்பது ஒரு கணம் யோசிச்சு பார்த்தோமா? இல்ல. அவர்கள் எப்படியாப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களை நாங்கள் ஒரு அசிங்கமாக ஏன் தான் வருகிறார்கள் என்பதற்குத்தான் எங்களுடைய உள்ளத்திலே ஆழமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த அண்டை வீட்டார்களை நாங்கள் இன்னும் ஒரு சந்தர்ப்பத்திலே ஒரு சுயநலத்திற்காக வேண்டி நாங்கள் பயன்படுத்துகிறோம். அந்த அண்டை வீட்டார்களை ஒரு சுயநலத்திற்காக வேண்டி நாங்கள் பயன்படுத்துகின்ற ஒரு சந்தர்ப்பமும் இருக்கிறது. எப்படியாப்பட்ட ஒரு சந்தர்ப்பம்? எங்களுடைய அண்டை வீட்டார்கள் இருப்பார்கள். எங்களுடைய வீட்டிலே ஒரு திருமணம் நடக்க இருக்கிறது. அந்த திருமணத்தை எங்களுடைய முற்றவெளி இடம் போதாமல் இருக்கலாம், முற்றவெளி இடம் போதாமல் இருக்கலாம். அப்படியாப்பட்ட ஒரு நேரத்திலே அந்த நேரம் பார்த்துத்தான் அண்டை வீட்டார்களோடு நாங்கள் கதைப்பதற்கு முனைகிறோம். அண்டை வீட்டார்களோடு இப்படியாப்பட்ட ஒரு நேரம் வருகின்ற பொழுதுதான் கதைப்பதற்கு நாங்கள் முனைகிறோம், பேத்து கேட்கிறோம். இப்படி எங்களை வீட்டுல திருமணம் நடக்க இருக்கு, எங்கட வீட்டுல ஆண்களுக்கு வைத்தால் உங்களுடைய வீட்டிலே பெண்களுக்கு நாங்கள் சபைகளை செய்வதற்கு இலகுவாக இருக்கும் அல்லவா? என்ன செய்வோம் என்றா அவங்க ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. அவங்க நீங்க செஞ்ச அநியாயத்தை ஒன்றும் சொல்ல மாட்டார்கள். நாங்கள் செய்த அட்டூழியங்களை காண்பிக்க மாட்டார்கள். பரவாயில்லை, இதோ இருக்கிறது, தாராளமாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்றுதான் அவர்களுடைய வளவை எங்களுக்கு அப்படியே பிரித்து மேய்ந்து தருவார்கள். அதோட நாங்க என்ன செய்வோம்? திருமணத்தை ஜாம் ஜாம்னு அவங்களோட வளவுலையும் எங்கட முற்றவெளியிலையும் நடத்திட்டு மறுகணம் காலம் முடிந்ததன் பிறகு மறுபடியும் சண்டை. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி நாங்கள் ஒரு சுயநலத்திற்காக வேண்டி அண்டை வீட்டார்களை நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் சுயநலத்திற்குத்தான் அண்டை வீட்டார்களை பயன்படுத்தினாலும் அவர்கள் எங்களுக்கு எதிராக ஒரு நாளும் சூழ்ச்சி செய்யக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். எங்களுக்கு எதிராக ஒரு நாளும் சூழ்ச்சி செய்யக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். நாங்கள் வேண்டுமென்றால் நினைக்கலாம், இப்படி செய்யறாங்க, அநியாயம் செய்யறாங்கன்னு நினைக்கலாம். ஆனால் ஒரு நாளும் அப்படி நினைக்க மாட்டார்கள். உதாரணமாக சொல்கிறேன், அதாவது எங்களுடைய வீட்டில ஒரு திருமணம் பேசி வாராங்கன்னு வைத்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய வீட்டிலே ஒரு திருமணம் பேசி வருகிறார்கள். வந்தவர்கள் சொல்கிறார்கள், உங்களுடைய மகனையோ அல்லது மகளையோ திருமணம் கேட்டு வந்திருக்கிறோம். அப்படியா? வந்தவர்களை நாங்கள் உபசரித்து விட்டு நாங்கள் என்ன செய்வது? அவர்கள் எல்லாத்தையுமே பேசி முடிச்சிட்டு சரி ஓகே பேய்த்துடுவாங்க. பேய்த்ததன் பிறகு அவர்கள் என்ன தெரியுமா செய்வார்கள்? நாங்க அவர்கள் வந்தார்கள் அல்லவா, வந்தவர்களை நாங்கள் நல்ல முறையிலே உபசரித்து விட்டு யார் அவர்களுடைய வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கிறார்களோ, அவர்களுடைய வீட்டுக்கு பக்கத்திலே யார் இருக்கிறார்களோ அவர்களை நாங்கள் அலசி ஆராய்வோம். யார் இருக்கிறது, நெருக்கமானவங்க யார் இருக்கிறாங்க, இவங்களை பத்தி விசாரிக்கிறதுக்கு யார் இருக்கிறாங்க என்பதை நாங்கள் விசாரிப்போம். அதற்கு பிறகு யாரோ ரெண்டு பேரும் எங்களுக்கு கொழுவிடுவாங்க. நாங்க அவங்ககிட்ட கேட்போம், இந்த பிள்ளைய எங்களுக்கு திருமணம் கேட்டு வந்திருக்கிறாங்க, முடித்து கொடுப்பதற்கு இவர்களுடைய பண்பாடு எப்படி என்று அண்டை வீட்டார்களிடத்திலே தான் கேட்போம், உறவினர்களிடத்திலே கேட்க மாட்டோம். ஆனால் உறவினர்கள் அல்லாத அண்டை வீட்டார்களிடத்திலே கேட்போம். கேட்டா அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? அல்ஹம்துலில்லாஹ், தாயும் தந்தையும் நல்ல பிள்ளைகள், நல்லவர்கள், எங்களோடு அந்நிய ஒன்னியமாக நடந்து கொள்ளுவார்கள், பரவாயில்லை, பிள்ளையும் அப்படியாப்பட்ட ஒரு பிள்ளைதான், அப்படியே வளர்க்கப்பட்டிருக்கிறாள், நல்ல பிள்ளை, பொய் பேச மாட்டாள், மார்க்கம் என்றால் நல்ல தெளிவாக விளங்கும், நல்ல ஓதக்கூடியவள், நல்ல முறையில தொழக்கூடியவள், நல்ல பக்குவம், நல்ல பண்பாடு, நல்ல முறையில் இருக்கக்கூடியவர்கள், நீங்கள் அந்த பிள்ளையை முடித்துக் கொடுங்கள், நல்ல முறையிலே இருப்பார்கள் என்று அண்டை வீட்டார்கள் சொல்லுவார்கள். அதே போன்று நீங்க நல்ல முறையில நடந்தா நல்லதை சொல்லுவாங்க. நீங்கள் அவர்களோடு சண்டை பிடித்து அசிங்கமாக நடந்து கொண்டாலும் இப்படி ஒரு விசாரணை வருகின்ற பொழுது என்ன தெரியுமா சொல்லுவார்கள்? தாயும் தந்தையும் கொஞ்சம் கோபக்காரர்கள் தான், ஆனால் அந்த பிள்ளை இருக்கிறதே, அந்த பொடியன் இருக்கிறானே, அவன் நல்ல புள்ள, என்னத்தை செஞ்சாலும் அவன் கேட்டுக்கொள்ளுவான். கடைக்கு போயிட்டு வாரியான்னு கேட்டாலும் சின்ன புள்ள மாதிரி கடைக்கு போயிட்டு வருவான். அந்த புள்ள இருக்குதே நல்ல புள்ள, நாங்க எதை கேட்டாலும் வீட்டுல இருந்து எங்கிட்ட உம்மாட்ட கேட்டு எடுத்து தருவா, கோபப்பட மாட்டா. ஆனா உம்மா வாப்பா கொஞ்சம் கோபம் தான், அந்த புள்ளைகள்ட்ட அந்த பண்பே கிடையாது என்று அந்த திருமணத்தை நிறுத்தக்கூடிய ஆலோசனையை அந்த அண்டை வீட்டார்கள் சொல்ல மாட்டார்கள். அந்த திருமணம் எப்படியாவது நடக்க வேண்டும், அந்த திருமணம் எப்படியாவது நடக்கணும், அவங்க நல்ல முறையில வாழணும், அவர்கள் வாழுவதற்குரிய வழிகளை காட்டணும் என்றுதான் அந்த அண்டை வீட்டார்கள் சொல்லிக் கொடுப்பார்கள்.
நாங்கள் அவர்களோடு எப்படித்தான் நடந்தாலும் அவர்கள் எங்களோடு இணக்கமாகத்தான் நடப்பார்கள். எங்களுக்கு விளங்கும், அவர்கள் எதிராக செய்வதை போன்று ஷைத்தானுடைய ஊசலாட்டம் அப்படித்தான் ஒவ்வொருவரையும் பிரித்து பிரித்து மேய்ந்து கொண்டிருக்கிறான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அண்டை வீட்டார்கள் என்பது சாதாரணமானவர்கள் அல்ல. நாங்கள் வேண்டாம் வெளிநாடுகளிலே இருக்கலாம், தூரத்திலே வேலைகளுக்கு சென்று தங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். எங்களுடைய பிள்ளை இரவிலே அழுது கொண்டிருக்கும், எங்களுக்கு கேட்காது. எங்களுடைய பிள்ளை இரவிலே அழுதவர்களாக இருக்கும், ஆனால் எங்களுக்கு கேட்காது. ஆனால் அண்டை வீட்டார்களுடைய தாய்க்கும் தந்தைக்கும் கேட்கும், பக்கத்து வீட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கு கேட்கும். அவர்கள் விசாரிப்பார்கள். மறுகணம் காலையிலே எழுந்து கணவன் விசாரிக்க மாட்டான், என்ன நடந்தது என்று தெரியாதே, அவர் வெளியில வேலைக்கு போயிருக்கிறார். ஆனால் பக்கத்து வீட்டுக்கார மாமி காலையில எழுந்து கேட்பாள், என்ன இரவு பிள்ளை அழுத மாதிரி சத்தம் கேட்டுச்சு, நானும் முழிச்சு கொண்டுதான் இருந்தேன், நீங்க கூப்பிட்டால் வாரத்துக்கு ரெடியா தான் இருந்தேன், ஆனா பிறகு கொஞ்ச நேரத்தால புள்ள அழுதது நிறுத்திட்டு தூக்கம் போயிட்டு நினைச்சு நானும் தூங்கிட்டேன் என்ற ஒரு ஆலோசனை, அமைதியான வார்த்தையை அந்த அண்டை வீட்டார்கள் சொன்ன வரலாறுகள் இல்லையா? யோசித்து பாருங்கள். இப்படி இருக்கிறது. அப்படியாப்பட்டவர்கள் அண்டை வீட்டார்கள் எங்களுக்கு தேவையானவர்கள். இதற்குத்தான் அல்லாஹு தாலா சொல்லுகிறான் திருமறையில, உறவினர்களான அண்டை வீட்டார்களும் உறவினர்கள் அல்லாத அண்டை வீட்டார்களையோடும் நீங்கள் உபகாரம் செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அது மாத்திரமல்ல, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்களுடைய ஆட்டுக்காலினூடாக எலும்பினூடாக நீங்கள் சூப் வைத்தாலும் குழம்பு வைத்தாலும் அதிலே நீங்கள் தண்ணீரை அதிகமாக்கி அண்டை வீட்டார்களுக்கு கொடுங்கள் என்றார்கள். அண்டை வீட்டார்களுக்கு நீங்கள் கொடுங்கள் என்று சொன்னார்கள். அவர்களோடு நீங்கள் பரஸ்பரமாக அன்பை வளர்ப்பதற்கு தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இந்த வழியை சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, அந்த காலத்திலே சூப்பு வச்சாலும் கொடுங்கன்னு சொன்னாங்க. இப்ப நாங்க எப்படியாப்பட்ட கறிகளை எல்லாம் சமைக்கிறோம், விதவிதமான உணவுகளை எல்லாம் தயாரிக்கிறோம், ஒவ்வொரு விதமான புதுமுடலான உணவுகளை எல்லாம் நாங்கள் தயாரிக்கிறோம்.
ஒவ்வொரு விதமான உணவுகளை ஒவ்வொரு ருசியோடு ரசனையோடு நாங்கள் சுவைத்து உண்டு கொண்டிருக்கிறோம். எப்பொழுதாவது ஒரு நேரத்திலே அவங்களுக்கு கொடுக்கணும் என்ற ஒரு எண்ணம் வந்திருக்கிறதா? எண்ணம் வந்திருக்கிறதா? இல்ல. கொடுக்கணும் என்ற ஒரு யோசனை இன்னுமே வரல. அவர்களும் எங்களுக்குரிதானவர்கள் தான் என்ற எண்ணம் எங்களுடைய உள்ளத்திலே இன்னுமே ஆழமாக பதியவில்லை. தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னுமே சொல்லுகிறார்கள், எப்படி தெரியுமா? யா நிசாயல் முஃமினாத், முஃமினான பெண்களை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எப்படி தெரியுமா? முஃமினான பெண்களே, நீங்கள் ஆட்டின் கொழும்பினூடாக நீங்கள் உணவு சமைத்தாலும் அதிலே நீங்கள் உங்களுடைய அண்டை வீட்டார்களுக்கு கொடுங்கள் என்றார்கள். என்ன காரணம்? ஆண்களை விட அதிகமாக அண்டை வீட்டார்களோடு அதிகம் அதிகமாக பெண்கள் தான் உறவாட வேண்டிய நிலை இருக்கிறது. பெண்கள் தான் உறவாட வேண்டிய நிலை இருக்கிறது. அதனால் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா நிசாயல் முஸ்லிமாத், யா நிசாயல் முஃமினாத், முஃமினான பெண்களே, உங்களுடைய அண்டை வீட்டார்களோடு நீங்கள் அந்நிய ஒன்னியமாக நடந்து கொள்ளுங்கள். ஆட்டுக்காலினூடாக நீங்கள் உணவு சமைத்தாலும் உங்களுடைய அண்டை வீட்டார்களுக்கு நீங்கள் கொடுங்கள் என்றார்கள் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்புக்குரியவர்களே, ஒரு நேரத்தை நான் உங்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கிறேன். ஒரு ஜும்மாவுடைய தருணம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஜும்மாவுடைய தருணம் என்று நினைத்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியாப்பட்ட ஒரு நேரத்திலே நாங்கள் எல்லாம் பள்ளியிலே இருப்போம். எல்லா வீடுகளிலுமே ஆண்கள் இருக்க மாட்டார்கள், ஆண்கள் இருக்க மாட்டார்கள், பள்ளியை நோக்கி வந்து விடுவார்கள். அப்படியாப்பட்ட ஒரு தருணத்திலே எங்களுடைய வீட்டிலே ஒரு மின்சாரத்தினூடாக அல்லது ஒரு எரிவாயினூடாக ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் நடந்துவிட்டால் நாங்கள் இங்கிருந்து அங்கே செல்ல முடியாது. எங்களுடைய மனைவி, எங்களுடைய பிள்ளை, எங்களுடைய தாய் முதலாவதாக அண்டை வீட்டார்களிடத்திலே சொல்ல போகிறார்கள், ஓடோடி வரப்போகிறார்கள். அவர்கள் தான் வந்து அதற்கான முதலுதவியையும் செய்ய போகிறார்கள். அதற்கு பிறகுதான் அனைத்துமே முடிந்ததன் பிறகு நாங்கள் சென்று என்ன நடந்தது, ஏது நடந்தது, எதனால் நடந்தது, எப்படி நடந்தது என்பதனை நாங்கள் விசாரிக்க இருக்கிறோம். ஆகவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதானுடைய நேரம் வந்துவிட்டது. இன்னும் அதிகமாக அண்டை வீட்டார்களை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அதிகம் அதிகமாக கற்றுத் தந்திருக்கிறார்கள். எனவே அந்த அண்டை வீட்டார்களை நாங்கள் சர்வ சாதாரணமாக நினைத்து விடாமல் அந்த அண்டை வீட்டார்களை நாங்கள் அந்நிய ஒன்னியமாக நடந்து அவர்களோட கோபதாபங்கள் இல்லாமல் உள்ளற கடந்து எந்த நேரத்திலும் அவர்களுக்கு நாங்கள் முகம் என்ற சலாம் கூறி புன்னகைத்து புன்சிரிப்போடு நாங்கள் அவர்களோடு வரவழைத்து எந்த வேலைகளையும் என்ன உணவுகள் சமைத்தாலும் அவர்களுக்கு கொடுத்து பகிர்ந்தளித்து நல்ல முறையிலே நாங்கள் அந்த அண்டை வீட்டார்களோடு வாழ்ந்து நாளை மறுமையிலே சுவர்க்கம் செல்லுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.